ஆன்லைன் ரம்மியில் பணத்தை இழந்ததால் மன உளைச்சலில் இருந்த மனைவி தூக்கிட்டுள்ளார்.
ஆன்லைன் ரம்மியால் 20 லட்சம் பணத்தை இழந்த தனியார் தொழிற்சாலை
ஹாய், ஹலோ, welcome நண்பா. நம்ம இப்போ நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து ஆன்லைன் கேம்ஸ் வந்து ப்ரொமோட் பண்ணுறது, ப்ளஸ் வந்து ஆன்லைன் கேம்ஸே அவங்க ப்ரொமோட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா பார்த்துருப்போம்.
தப்பாம கொலை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு.
நான் வந்து இப்போ இந்த மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன், நான் இந்த கேம் விளாண்டு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் சம்பாதிச்சேன், என் வாழ்க்கையே மாறிடுச்சு, நான் வந்து போன ஒரு இதில் வந்து ஒரு அந்த கேமோட ஒரு சர்க்கிளில் வந்து நான் வந்து ஒரே நாளில் 1 கோடி ரூபாய் சம்பாதிச்சேன், என்னோடய கார் வெளியில் நிற்கி, என்னோடய வீடு இது, நான் வந்து ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தேன், அப்படி இப்படின்னு நிறைய உருட்டு உருட்டுறதை நம்ம பார்த்துருப்போம். அது போக லூடோ விளாண்டு நீங்கள் ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பாதிக்கலாம், நீங்கள் எதுக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு பேசுகிறவங்களையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்னென்னா PROG அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு சட்டத்துக்கு கீழே இப்போ ஆன்லைன் ரம்மி கேம்ஸ், ஆன்லைனில் பணம் கட்டி விளையாடக்கூடிய எல்லா கேம்ஸையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தடை பண்ணியிருக்காங்க. இதை பற்றி ஃபுல்லாக நம்ம வீடியோக்குள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் உண்மை என்ன, உண்மையை என்றும் சொல்வோம். ஓகே, என்னன்னா இப்போ வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த இஷ்யூஸ் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ஆன்லைன் ரம்மி கேம்ஸால் வந்து இழப்புகள். நம்ம
ஆன்லைன் ரம்மியால் கடலில் சிக்கிய தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த
வியாசர்பாடியில் மகன் ஆன்லைன் சூதாட்டத்தில் பணத்தை இழந்த விவகாரத்தில்
ஆன்லைன் ரம்மியால் 20 லட்சம் பணத்தை இழந்த தனியார் தொழிற்சாலை நிர்வாகி
ஒரு சேனல்லையும் இந்த சேனல்லையும் நம்ம போட்டிருந்துருப்போம்னு நினைக்கிறேன். ஆன்லைன் ரம்மி கேம் விளாண்டு நிறைய பேர் வந்து அவங்களோட வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டது, ஆன்லைன் ரம்மி கேம் விளாண்டதால நிறைய பேரோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இதை பற்றி நம்ம இந்த சேனல்லே நிறையவே பேசியிருப்போம். பட் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இதை பற்றி நிறையா கேசஸ் வந்து ஃபைல் ஆகிட்டு இருந்திருக்கு கோர்ட்லேயும் எல்லாத்துலேயுமே. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னா, இனிமேல் இந்த ஆன்லைனில் அமௌண்ட் கட்டி நான் உங்களுக்கு அமௌண்ட் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி கேம்ஸ் இருந்துச்சுன்னா அந்த கேம்ஸ் எல்லாத்தையுமே வந்து தடை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த தடை பண்ணுறதுக்கப்புறம் அதை ப்ரொமோஷனும் யாரும் பண்ணக்கூடாது. அப்போ அதாவது ஃபாரின் மணியில் கன்வெர்ட் பண்ணி இவங்க விளாடலாம், ஓகேவா? அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கிடைக்கும். அப்போது அதை ப்ரொமோஷன் பண்ணால் தானே யாரும் பண்ணுவாங்க. அதனால அதை யாரும் ப்ரொமோஷன் பண்ணால் அவங்க மேலேயும் வழக்கு தொடர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ என்னன்னா, இந்த ரூல்ஸ் வந்து ரம்மி கேம்ஸு, போக்கரு, ப்ளஸ் வந்து லுடோ, ப்ளஸ் வந்து இந்த பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் வந்து எப்படின்னா பணம் கட்டி நம்ம பணம் சம்பாதிக்கலாங்கிற மாதிரி அந்த கேம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இப்போ பெரிய ஆப்பு. அதை விட பெரிய ஆப் என்னன்னா, இந்த பாரி கேம்ஸு வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாரும் தலையில் துண்டை போட்டுட்டு போக வேண்டியதான். இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா கவர்மெண்ட்டு உங்களுக்கு வந்த பணம் எதுவுமே இனிமேல் வராது. ஆன்லைன் கேம்ஸை ப்ரொமோட் பண்ணால் ஜெயிலுக்கு தான் போகணும்னு சொல்லிட்டாங்க.
இன்ஃப்ளூயன்சர்ஸ் தலையில துண்டம் போட்டாங்க. நான் ஒரு அறிவிப்பு ஒன்று ஆன்லைன் நம்ம கவர்மெண்ட் விட்டதில் அதை ப்ரொமோஷன் பண்ணுறவங்க மேலேயும் ஆக்ஷன் எடுப்போம், ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் யாராவது இதை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இனிமேலும் ரம்மி கேம்ஸுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா கண்டிப்பாக 5 ஆண்டுகள் கோடி ரூபாய் அபராதம். அதை மறந்துடாதீங்க. அதாவது இது ரெண்டும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தெரியாமல் இது வரைக்கும் ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட ஸ்டாப் பண்ணிருங்கன்னு இப்போ கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. உங்கள் my 11 circle ஒன்று, சாரி ட்ரீம் 11 ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த ட்ரீம் 11 இப்போ பேக் அடிச்சிட்டான். இப்போ வரைக்கும் உள்ள எல்லாத்தையும் நாங்கள் நிப்பாட்டிட்டோம், இனிமேல் நாங்கள் அந்த மாதிரி கேம்ஸை வந்து ப்ரொமோட் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அவனே பேக் அடிச்சிட்டான். அப்போது நீங்கள் இன்ஃப்ளூயன்சர்ஸ் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இனிமேல் தயவுசெய்து இந்த மாதிரி கேம்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா ஜெயிலில் போயிட்டு இப்போல்லாம் களி கிடையாது, நல்ல சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க, வாரத்தில் ஒரு நாள் சிக்கன் போடுறாங்க. உங்களுக்கு சாப்பிடணும்னு ஆசை இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் போய் சாப்பிட்லாம். ஆன்லைன் கேம்ஸை ப்ரொமோட் பண்ணக்கூடாது, அது மக்களோட வாழ்க்கையை சீரழிக்கும் தெரிஞ்சும் பண்ணுன உங்களை மாதிரி ஆளுங்க இனிமே பண்ணீங்கன்னா சட்ட ரீதியாகவே உள்ளே போய் கழுவிங்க வேண்டியது இருக்கும். நான் ஒரு கப்புள்ஸ் சேனல் ஒன்று பார்த்துருக்கேன். அந்த கப்புள்ஸ் சேனலில் நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறீங்க, வேறு வேறு ப்ரொமோஷன்ஸ் பண்ணலாம், பியூட்டி ப்ராடக்ட்ஸ் என்ன எல்லாமே வேணாலும் பண்ணிட்டு போங்க, அதை வந்து எல்லாரும் வாங்க போகிறது கிடையாது. ஆன்லைன் ரம்மி கேம்ஸ் எதுக்குங்க நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க? உங்களுக்கு ஒரு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, உங்கள் ஃபாலோவர்ஸுக்கு கொஞ்சமாவது உண்மையாக இருக்கணும்னு உங்களுக்கு தோணலையா? ரொம்பவே கஷ்டமாக இருக்குது நண்பர்களே. ஏன்னா இவங்க பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ஒரு சார்பு மக்களை நீ வந்து எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம், இதில் நீ வந்து இவ்வளோ போடு, 200 ரூபா கட்டி விளாடு அப்படின்னு, 200 100 ரூபா கட்டி விளாடுன்னு சொல்கிறீங்க. அவன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 100 ரூபா கட்டி விளாடுவான், 100 ரூபா 200 ரூபா ஆயிரும். 200 ரூபா கட்டி விளாடுவான், 200 ரூபா 400 ரூபா ஆகும். 500 ரூபா கட்டி விளாடுவான், 500 ரூபா 1000 ரூபா ஆகும். உடனே ஹா நல்லா இருக்கே அப்படின்ட்டு மொத்தமாக என்ன செய்வான், நீங்கள் 50,000 ரூபா ஒரு டோர்னமெண்ட்டு, அந்த டோர்னமெண்ட்டுக்கு 50,000 ரூபா கட்டுங்க, 50,000 ரூபா கட்டினீங்கன்னா நீங்கள் டபுளாக 1,00,000 ரூபாய் எடுக்கலாம் அப்படிங்கும்போது அவன் போய் ஒரு இடத்துல கடன் வாங்கி 50,000 ரூபாய் கட்டுறான். கட்டி 50,000 ரூபாய் தோற்று திரும்ப என்ன செய்யறான், அது அந்த இதுலேயே வந்து என்னன்னா, நீங்கள் திரும்ப விளாடுங்க, 1,00,000 ரூபா டோர்னமெண்ட் விளாடுங்க, 2,00,000 ரூபா கிடைக்கும். அப்போ நீங்கள் வந்து இப்போ வாங்கின 1,00,000த்தையும் அந்த 50,000த்தையும் அடைச்சிட்டு எக்ஸ்ட்ரா 50,000 உங்களுக்கு லாபங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு இதை கொடுக்குறாங்க இன்ட்ரெஸ்ட். அப்போ அவன் என்ன செய்யறான், உடனே அப்போ 1,00,000 ரூபா டோர்னமெண்ட் நம்ம விளாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 1,00,000 ரூபா திரும்ப கடன் வாங்குறான். இப்படியே கடன் வாங்கி கடன் வாங்கி 8,00,000 ரூபா ஒருத்தன் வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாம, சாதாரண கூலி வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆள் அந்த கடனை அடைக்க முடியாம அந்த ஆளு சூசைட்டே பண்ணிக்கிட்டான். ஓகேவா? அப்போ இதுக்கெல்லாம் யாரு காரணம்?
நீங்களே சொல்லுங்கள். இப்போ நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் தெளிவாக நான் சொல்லிக்கிறேன். இவங்க பண்ணுற இந்த ஆன்லைன் கேம்ஸை ப்ரொமோட் பண்ணுறவங்க அவங்க வந்து தன்னை விக்டிமாக காட்டிக்கிறாங்க. ஓகேவா? நானும் அதால் பாதிக்கப்பட்டவனு. நீங்கள் பாதிக்கப்பட்டவங்க இல்லை, அவர்களுடைய அதாவது என்ன சொல்கிறது, இந்த ஒரு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு தப்பு பண்ணவனை விட அந்த தப்பு பண்ண தூண்டினவனுக்கு தான் அந்த தண்டனை அதிகம்னு. அப்போது ஒருத்தனோட அந்த வாழ்க்கையை முடிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது நீங்கள் தான். அப்போ உங்களுக்கு தான் தண்டனை அதிகமாக கொடுக்கணுங்கிறத கோர்ட் கரெக்டாக, அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கோர்ட்டும் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கு 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 1 கோடி ரூபாயிலிருந்து 5 கோடி ரூபாய் ரிப்பீட்டட்டிவாக பண்ணால் 5 கோடி ரூபாய் வரைக்கும் அபராதம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. அப்போ நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்களோ அதெல்லாம் இனிமேல் பண்ணக்கூடாது. இனிமேலாவது 1 லட்சம் ஃபாலோவர்ஸ், 2 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்க உங்கள் ஃபாலோவர்ஸுக்கு உண்மையாக இருங்க. தயவு செய்து இந்த மாதிரி ஆப்ஸை ப்ரொமோட் பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா உள்ளே போய் களி திங்க வேண்டியது, சாரி களி இல்லை, உள்ளே போய் கிடக்க வேண்டியிருக்கும் ஜெயிலில் போயிட்டு. இன்னொரு விஷயம் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அவங்கவுங்க வாழ்க்கையை முடிக்கிறதுக்கு காரணமாக இருக்கிற ஒரு விஷயத்த பண்ணி உங்கள் வாழ்க்கையை வளர்க்குறதுக்கு ஆசைப்படாதீங்க. அதால் நம்ம வாழ முடியாது. ஓகேவா? நம்ம நல்லா இருப்போம், நமக்கு அடுத்து வர சந்ததிகள் பாதிக்கப்படும். இது வந்து எத்தனையோ ஆண்டுகளாக எழுதப்படாத ஒரு நியதி இதுதான். ஸோ ஒரு அந்த கப்புள்ஸ் சேனலுக்கு நான் உங்கள் பேரை சொல்ல விரும்பலை, பட்டு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. தயவுசெய்து இந்த மாதிரி ரம்மி கேம்ஸு இந்த மாதிரி கேம்ஸ்லாம் ப்ரொமோட் பண்ணியிருப்பீங்க எத்தனை நாள். பாவ கணக்கில் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கீங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் பாவ கணக்குக்கெல்லாம் வந்து எந்த மதமாக இருந்தாலும் சொல்லப்படுறது ஒரு விஷயம். நீங்கள் சேர்த்து வச்சுருக்க பாவத்துக்கு அங்கே பதில் சொல்லணும், இங்கேயும் பதில் சொல்லணும். வெளியில் நம்ம வேணால் கெத்தாக சுற்றலாம், ஆனால் ரெண்டு இடத்துலையும் பதில் சொல்லி தான் ஆகணும். ஸோ ஆன்லைன் ரம்மி கேம்ஸை சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்ப்ளீட்டாக தடை பண்ணிட்டாங்க. My 11 circle back அடிச்சிட்டான். அதுக்கப்புறம் வந்து ட்ரீம் 11உம் பேக் அடிச்சிட்டான். இப்போ இந்த ஆன்லைனில் கேம்ஸை பூராமே வந்து கம்ப்ளீட்டாக பேன் பண்ண போகிறாங்க. அதுக்கு பதிலாக மக்கள், அதாவது குழந்தைகளுடைய அறிவை வளர்க்கக்கூடிய கேம்ஸு ப்ளஸ் வந்து மூளைக்கு வேலை கொடுக்கக்கூடிய கேம்ஸ், இந்த மாதிரி கேம்ஸ் வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணலாம்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட்டே ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே அருமையான விஷயம். நம்ம ஒரு இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கும் போதும் சரி, இப்போ பேசியிருக்கும் போதும் சரி, ஆன்லைனில் பணம் கட்டி விளையாடுற எல்லா கேமுமே வந்து தவறு தான். அது வந்து என்றைக்கும் யாரும் நியாயப்படுத்தக்கூடாதுங்கிறத நாங்கள் இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நம்ம உண்மை என்ன நேயர்கள் அனைவருக்கும் ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, நம்ம நேயர்களில் யாராவது இந்த ரம்மி கேம் விளாண்டு நான் பணம் சம்பாதிக்கலாம்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து அதை செய்யாதீங்க. ஏன்னா அது மூலமாக ப்ராஃபிட் கிடைக்கிறத விட இழப்புகள் அதிகம். நீங்கள் ஜெயித்தாலும் ஒருத்தர் தோக்குறான் பார்த்தீங்களா, அவனும் உங்களை விட நான் கீழ்மட்டத்தில் உள்ளவனாக இருக்கான், பணத்துக்கு கஷ்டப்படுறவனாக இருக்கான். அதாவது நீங்கள் ஜெயிக்கும் போது ஒருத்தன் தோற்று தான் ஆகணும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் வாழ்க்கையை முடிக்கும்போது அதுக்கான ஒரு பாவ கணக்கு உங்கள் இதுலேயும் வந்து சேரும். ஓகேவா? ஸோ உண்மையான நேயர்கள் யாராவது அந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபட்டிருந்தீங்கன்னா தயவுசெய்து இனிமேல் ரம்மி கேம்ஸ் எதுவும் விளாடாதீங்க, பணம் கட்டி கேம்ஸ் விளாடாதீங்க. சின்ன குழந்தைகள்கிட்ட இந்த பணம் கட்டி கேம் விளாடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களையும் வந்து தயவு செய்து வந்து கண்காணிங்க குழந்தைகளை. ஸோ இதுதான் இன்னைக்கு உண்மை என்னோட அறிவுரையாக இருக்கிறது. ஸோ நம்ம நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்கோம், பேரண்ட்ஸுக்கும் சொல்லிட்டோம், குழந்தைகளுக்கும் சொல்லிட்டோம். நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து இதே மாதிரி வீடியோஸ் தான் நம்ம போகலாம். இதை பற்றி நிறைய வீடியோஸ் போடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஆதரவுகள் எங்களுக்கு தேவைப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது உண்மை என்ன, உண்மையை உறக்கச் சொல்வோம்.